கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளிலே சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள் நாம் ஆண்டவரை முக்கியப்படுத்துவோம், ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம். ஆண்டவர் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லாமே என்றதான நிலைக்கு வருவோம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கென்று ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒரு சபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த ஆலயத்துக்கு நாம் சென்று இன்றைக்கு அவரை தேடுவதிலே, அவரை மகிமைப்படுத்துவதிலே நம்முடைய வாழ்க்கையினுடைய முதலிடமாக இன்றைக்கு இருக்கட்டுமே. அவரை தேடுகையில் கண்டடைவீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே என்று சொல்லி அவரை ஆராதிப்பதற்காக நாம் புறப்பட்டு போய் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருப்போம். அவரை தேடுவதென்றால் பெரிய வலை வீசி தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா போதும், கர்த்தருடைய வார்த்தை வரும். அதில் நீங்கள் ஆண்டவரை பார்க்க முடியும். பாடல், துதி, ஆராதனை நடக்கும். அந்த ஆராதனைக்குள்ள தேவனுடைய அசைவாடுதல் அந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். இப்படி எல்லா விதங்களிலுமே தேவனுடைய நடத்துதலை உங்களால் கண்ணார பார்க்க முடியும், காதார கேட்க முடியும், இருதயத்தில் உணர முடியும், அவருடைய தொடுதலை உங்கள் சரீரத்தில் பார்க்க முடியும். இப்படி பல்வேறு விதங்களிலே ஆண்டவரை நாம் தேட முடியும், பார்க்க முடியும், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும். ஆகவே சங்கீதக்காரர் அனுபவிச்சு சொல்லுகிறார், அவர் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாராம், ஆண்டவரை தேடுகிறவர்களை அவர் என்ன செய்வதில்லை, கைவிடுவதே இல்லை. இந்த வாரத்தின் முதல் நாளில் அவரை தேடி போங்க. இந்த வாரம் முழுவதும், வரக்கூடிய நாட்கள் முழுவதும் நீங்கள் எந்த விதத்திலும் கைவிடப்படவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு காரியங்கள் கைகூடி வரும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறத நீங்க உணர்வீங்க. அருமையானவர்களே, இதை அறிஞ்சவங்க சும்மா இருக்கவே மாட்டாங்க. அவரை நம்புவாங்க. நம்புனவங்க சும்மா இருப்பாங்களா? ஆராதனைக்கு போவாங்க. ஆகவே அவர் என்னை கைவிட மாட்டார் என்ற அவருடைய அன்பை நீங்க ருசிச்சிட்டீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் நேரங்காலமாகவே எழும்பி புறப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு தனியாகவோ குழுவாகவோ குடும்பமாகவோ சென்று நம்பிக்கையோடு அவரை நீங்க ஆராதிப்பீங்க. அப்படி ஆராதிக்கும் போது தேவ மல் வல்லமை, தேவ மகிமை அளவில்லாமல் உங்களுக்குள்ள வெளிப்படும். நீங்கள் இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, சுகமாக இருப்பீர்கள். அநேக விஷயங்களை முடிவெடுக்க முடியாமல் இருப்பீங்கள்ல, அதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும், பல்வேறு ஆலோசனைகள் வெளிப்படும். அது அனைத்தும் உங்க வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கும். ஆகவே புறப்படுங்கள், ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி வென்று வாருங்கள். தேவ பிரசன்னத்தில் பல நன்மைகளை உங்களை வாழ்த்துகிறேன்.
ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. உம்மை தேடும்போது நீர் எங்களை கைவிடவே மாட்டீங்க. ஆமாண்டவரே, நீர் செய்வீர் என்று உம்மை நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். கர்த்தர் இந்த ஆராதனை ஆண்டவரே போகக்கூடியதான அத்தனை பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிறீர். அவங்களுடைய காரியங்களை கர்த்தர் மேற்கொள்கிறீர், வெற்றியை கொடுக்கிறீர். ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் ஆராதனையை தவற விடாதபடி உற்சாகமாக பிள்ளைகள் சென்று புது பலனடைந்து சாட்சியாய் வாழ்வார்களாக. வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.